அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து இந்த வீரமங்கையர் ஏற்கனவே பார்த்ததுடைய தொடர்ச்சி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எழுத்தரசி கோதை நாயகியோடைய வரலாறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து எப்படி வளர்ந்தாங்க, எப்படி வந்து இவங்களுடைய வீரம் வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு வந்து தேவைப்பட்டது, எப்படிலாம் வந்து போராட்ட களத்தில் இருந்தாங்க, அதாவது வந்து நம்ம சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக எப்படியெல்லாம் போராட்ட களத்தில் இருந்தாங்க அப்படின்றத பற்றிலாம் வந்து விரிவாக வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எழுதியிருக்கிறார் ஆசிரியர். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து எழுத்தரசி கோதை நாயகியோடைய வரலாறு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னை திருவல்லிக்கேணியில் தான் பிறக்கிறாங்க. இவங்களுடைய தந்தை வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாச்சாரியார்னு சொல்லிட்டு செங்கற்பட்டு மாவட்டம் நீர்வலூர் என்ற கிராமத்தை சேர்ந்தவர். தாயார் வந்து பட்டம்மாள். 1/12/1901 வந்து இவங்க வந்து சென்னை திருவல்லிக்கேணியில் வந்து பிறக்கிறாங்க. இவங்க குடும்பம் வந்து ஒரு செல்வந்தரான குடும்பம் தான், நல்ல புகழ்மிக்க ஒரு குடும்பமாக இருந்திருக்கு பிறந்ததுலேருந்து. ஆனால் வந்து இவங்க வந்து பள்ளிக்கு வந்து போகலை, கல்வி அறிவு வந்து பெறாத ஒரு பெண்மணியாக தான் வளர்கிறாங்க. அதே போல் வந்து குழந்தையிலே வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் முடித்து வச்சிடறாங்க. பார்த்தசாரதி அப்படின்றவரோட குழந்தை திருமணம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 5-6 வயதுலேயே வந்து திருமணம் நடக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க ஏற்றுக்கந்தாவும் சொல்கிறாங்க, குழந்தை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய வரலாறு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க சுதந்திர வேட்கை தேவைப்பட்டு அந்த காலத்தில் வந்து பாரதியாருடைய பாடல்களை வந்து அவ்வளவு சிறப்பாக நுட்பமாக கற்றுக்கிட்டு அதை வந்து வெகுஜன மக்களுக்கு கடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இவங்க வந்து தன்னுடைய அறிவின் மூலியமாக அடுத்த படிநிலையை அடைஞ்சு காங்கிரஸோடு இணைந்து பல பரப்புரை பயணங்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் பெண்மணி மேடை ஏறி பேசியது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாரு. இதுபோல் இவங்களுடைய வாழ்க்கை வந்து நின்றுட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து இவங்க தனியாக கட்சியிலேருந்து சிறை செல்கிறாங்க. சிறை வாழ்க்கை முடிச்சுட்டு கட்சியிலேருந்து விடைபெற்று தனியாக ஒரு அமைப்பை நடத்தி பெண்கள் முன்னேற்றத்துக்காக செயல்பட்டுருக்குறாங்க எழுத்தரசி கோதைநாயகி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்களை பற்றி வந்து சுருக்கமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்.